அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. பார்க்கவே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குங்களாங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பூரி மசாலா எப்படி செய்வதுன்றதாங்க. இது பூரிக்கு ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட் காம்பினேஷனாக இருக்கும். நம்ம பசங்க திரும்ப திரும்ப செஞ்சு தான் கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருள் எடுக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு 4 எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு 3 எடுத்துக்கோங்க. கறிவேப்பிலை கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் 4 எடுத்துக்கோங்க. கடுகு, உடச்சி உளுத்தம் பருப்பு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை தோல் உரித்து இந்த மாதிரி நம்ம மசிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உடச்சி உளுத்தம் பருப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா பொரிட்டுங்க. கடுகு பொரிஞ்சாதான் அந்த அந்த நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உருளைக்கிழங்குக்கு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொன்னிறமாக இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் 4 சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்து வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குங்க. அது சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக வதங்கினா போதும். நம்ம பொன்னிறமெல்லாம் வதக்க தேவையில்லை இந்த மசாலாவுக்கு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. உப்பு, உருளைக்கிழங்கு தேவையான உப்பு இப்போ நான் சேர்க்குறேங்க. இப்போ 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கரண்டியாலே நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சுக்கோங்க. திரும்பவும் மசித்த பிறகு நம்ம வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா பார்த்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் மீண்டும் 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அழகாக பூரிக்கு சர்வ் பண்ணலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.